பிசாசனுடைய தந்திரம். ஆண்டவர் நேசிக்கிறாருன்னா அப்ப செய் சொல்லு, செஞ்சா நான் ஆண்டவர் நேசிக்கிறாருன்னு ஒத்துக்கிறேன். உன் சூழ்நிலை மாறட்டும், உன் பிரச்சனை தீரட்டும், உன் தேவை சந்திக்கப்படட்டும், உன் கடன்லாம் அடையட்டும், நான் ஒத்துக்கிறேன். நீ ஆராதிக்கிற இயேசு தான். எத்தனை இடத்துல அவருக்கு பிசாசு சோதிச்சானா, இன்னைக்கு நம்ம மனுஷங்க மூலமா நம்மளை சோதிக்கிறான். இப்ப நம்ம நினைச்சுக்கிட்டோம், அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து அப்படின்னு அந்த பிளாக் கோட்டை போட்டுட்டு தலையில கொம்பு வச்சுக்கிட்டு பிசாசு வந்திருப்பான். இல்ல இல்ல இல்ல, this is just a thought. இங்க ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் எங்க நடக்குதுன்னா பிசிக்கல் ரெல்ம்ல கிடையாது, உள்ளே மன போராட்டம். நம்ம மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குல்ல, என்னதான் ஆராதிச்சாலும் ஒரு கட்டத்துல நமக்குள்ளே ஒரு கேள்வி வரல, என்னடா இவ்வளவு ஜெபம் பண்ணி ஒரு அற்புதம் நடக்கலையே. இது மாதிரி இயேசுக்கு வந்த சோதனை இங்கதான், இங்க லிட்டரலா இல்ல, இங்கதான். சோதிக்கிறவன் மனதில சோதிக்கிறான். சி சம்டைம்ஸ் அப்படி சோதனைலாம் வந்துச்சா ஐயோ நான் அவிசுவாசி ஆயிட்டேன்லாம் நினைக்காதீங்க. இதுக்குள்ளெல்லாம் போய் தான் இயேசு ஜெயிச்சு வந்திருக்கிறார். உங்களுக்கும் அவர் ஜெயிக்க உதவி செய்வார். மத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கலாம்.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
ம் அப்பொழுதுன்ற வார்த்தை ரொம்ப முக்கியம். பிசாசு சமயம் பார்த்து தான் நம்மள்ட்ட வரான். அதாவது நீங்க காலத்தை பிரயோஜனப்படுத்துறீங்களோ இல்லையோ, அவன் கரெக்டாக காலத்தை பிரயோஜனப்படுத்திக்கிறான். அப்பொழுது சில டைம்ல we are pressured. இன்னைக்கு நான் யாருக்கு பேசணும்னு விரும்புறேன்னா, சூழ்நிலையின் அழுத்தத்திலும் பிரச்சனையில சிக்கிட்டு என்னடா பண்றதுன்னு தெரியாம இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கர்த்தர் பேசுறாரு. இனிமே நீ கவலைப்பட வேண்டியது இருக்காது, கவலைப்படாத. I will teach you what to do, what to do. என்ன செய்யணும்னு நான் உனக்கு சொல்லித்தரேன். When you are under pressure, when you are under pressure, ஒரு அழுத்தத்துக்குள்ள, ஒரு கஷ்டத்துக்குள்ள, ஒரு நெருக்கத்துக்குள்ள மாட்டிட்டு ஐயோ இந்த இடத்துல எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியலையா பிரதர் அப்படின்னு புலம்புறவங்களுக்கு தான் கர்த்தர் பேசுறாரு. இல்ல நானும் அந்த மாதிரிலாம் போய் வெளியே வந்திருக்கேன், வா நான் உனக்கு சொல்லி தரேன்னு இயேசு இன்னைக்கு சொல்லி தர போறார். Get ready. See, சோதனைக்காரன் அப்பொழுது அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள். எத்தனையோ முறை நம்மள்ட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்களே, என்னங்க இத்தனை தடவை சர்ச்சுக்கு போறீங்க, ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்ய சொல்லுங்க, பைபிள் பைபிள் பைபிளே படிச்சுட்டு இருக்கிறீங்க, சர்ச்சிலேயே இருக்கிறீங்க, உங்களுக்கு நடக்காத அற்புதம் கேட்டிருக்காங்களா இல்லையா? நான் சொல்றேன், இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லித்தர போறார். Get ready. இன்னைக்கு அந்த வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி கர்த்தர் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போறார். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போறார். என்னங்க ஆண்டவர் ஆண்டவர்னு ஆண்டவர்னே இருக்கிறீங்க, உங்களுக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டம்? நீங்க ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? கடவுள் உங்களுக்குலாம் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? கேளுங்க, கடவுள் உங்களுக்கு அற்புதம். See, Jesus was in that situation. தேவகுமாரனா இருக்கிற, பசியில இருக்கிற, கல்ல அப்பமாக்கி, under pressure, under pressure, do it. கல்ல அப்பமாக்கி சாப்பிடு, தேவகுமாரன் தானே, பசிக்குதுல்ல, சாப்பிடு. இங்க செக் என்ன தெரியுமா? நீர் தேவனுடைய குமாரனே ஆனால், if you are a son of God, do this miracle. நீ தேவகுமாரனா இருந்தா அப்படின்னு என்ன காமிக்கிறானா, நீ கல்ல அப்பமாக்குனாதான் நீ யாருன்னே நான் என்ன பண்ணுவேன்.
பிசாசனுடைய தந்திரம். ஆண்டவர் நேசிக்கிறாருன்னா அப்ப செய் சொல்லு, செஞ்சா நான் ஆண்டவர் நேசிக்கிறாருன்னு ஒத்துக்கிறேன். உன் சூழ்நிலை மாறட்டும், உன் பிரச்சனை தீரட்டும், உன் தேவை சந்திக்கப்படட்டும், உன் கடன்லாம் அடையட்டும், நான் ஒத்துக்கிறேன். நீ ஆராதிக்கிற இயேசுதான். எத்தனை இடத்துல அவருக்கு பிசாசு சோதிச்சானா, இன்னைக்கு நம்ம மனுஷங்க மூலமா நம்மளை சோதிக்கிறான். இப்ப நம்ம நினைச்சுக்கிட்டோம், அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து அப்படின்னு அந்த பிளாக் கோட்டை போட்டுட்டு தலையில கொம்பு வச்சுக்கிட்டு பிசாசு வந்திருப்பான். இல்ல இல்ல இல்ல, this is just a thought. இங்க ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர் எங்க நடக்குதுன்னா பிசிக்கல் ரெல்ம்ல கிடையாது, உள்ளே மன போராட்டம். Jesus had the same doubt that you had. நம்ம மனசுக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குல்ல, என்னதான் ஆராதிச்சாலும் ஒரு கட்டத்தில் நமக்குள்ளே ஒரு கேள்வி வரல, என்னடா இவ்வளோ ஜெபம் பண்ணி ஒரு அற்புதம் நடக்கலையே. இது மாதிரி இயேசுக்கு வந்த சோதனை இங்கே தான், இங்கே லிட்டரலா இல்லை, இங்கே தான். சோதிக்கிறவன் மனதில் சோதிக்கிறான். சி சம்டைம்ஸ் அப்படி சோதனைலாம் வந்துச்சா ஐயோ நான் அவிசுவாசி ஆயிட்டேன்லாம் நினைக்காதீங்க. இதுக்குள்ளெல்லாம் போய் தான் இயேசு ஜெயிச்சு வந்திருக்கிறார். உங்களுக்கும் அவர் ஜெயிக்க உதவி செய்வார். ஒரு தாட் வருது, தேவகுமார்னா கல்ல அப்பமாக்கி சாப்பிட்ரு, பசிக்குதுல்ல, கல்ல அப்பமாக்கி சாப்பிடு. நிறைய நேரத்தில் சூழ்நிலையின் அழுத்தத்தினாலும் நெருக்கத்தினாலும் நம்மை சுற்றி நடக்கிற எதிர்மறையான சூழ்நிலையினாலும் மனிதருடைய வாழ்க்கையினாலும் நமக்குள்ள ஒரு டவுட் வருது. Why God, why, ஏன் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கல? நடந்தா நல்லா இருக்குமே, இந்த இடத்துல ஒரு அற்புதம் நடந்தா உங்க நாம தானே மகிமைப்படும், ஏன் நடக்கல, ஏன் நடக்கல? அவன் தான் சொல்றானே, கல் அப்பமாயிட்டா நீ தேவகுமாரனா நம்புறன்றான், பண்ணிடலாமே. நான் கேட்கிற இயேசுவால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவர் யார் தெரியுமா? அஞ்சு அப்பத்தை மல்டிப்ளை பண்ணி ஐயாயிரம் ஆண்களுக்கு கொடுத்தவர். அங்கெல்லாம் கேட்காமே பண்ணாரு, இங்க கேட்டாலும் பண்ண மாட்டேங்கிறார். Sometimes it is good to be silent. புரியுதா நான் பேசுறது? எல்லா இடத்துலையும் நீங்க உங்க வைராக்கியத்தை காட்டாதீங்க, சில இடத்துல சைலண்டா இருங்க. கர்த்தர் வச்சு செய்ய வேண்டிய இடத்துல செஞ்சு உங்களை உயர்த்தி காட்டுவார். ஆமென்.